thirupparankuntram வழக்கில் புதிய திருப்பம். மத்திய மாநில அரசுக்கு supreem court அனுப்பிய அதிரடி நோட்டீஸ். களமிறங்கும் தொல்லியல் துறை. வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் கோவில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக தமிழக அரசு உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி தடை போட்டது. அதையடுத்து இரண்டு அமர்வு நீதிபதிகளும் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று GR சாமிநாதனின் தீர்ப்பை தாங்களும் பிரதிபலித்தார்கள். என்றாலும் தமிழக அரசு தீபத்தூணில் எக்காரணம் கொண்டும் தீபம் ஏற்றவே விடவே மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய போவதாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலை ஆய்வுக்காக இந்திய தொல்லியல் துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அது குறித்த வழக்கு விசாரணை நேற்று நடைபெற்றது. அதாவது திருப்பரங்குன்றம் தீபத்தூண் சம்பந்தமாக இந்து தர்ம பரிஷத் சார்பில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் அன்று 24 மணி நேரமும் நிரந்தரமாக தீபம் ஏற்ற வேண்டும். ஆண்டுதோறும் கார்த்திகை தீபம் அன்று அந்த மலை முழுக்க விளக்குகளால் ஒளிர வேண்டும். அதை முருக பக்தர்கள் மனமுருகி வழிபட அனுமதிக்க வேண்டும். அதோடு அறநிலையத்துறையிடமிருந்து கோவில் நிர்வாகத்தை மீட்டு இந்திய தொல்லியல் துறையிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்போதுதான் இந்து கோயில்களையும் பக்தர்களின் உரிமைகளையும் காப்பாற்ற முடியும் என்பதை வலியுறுத்தும் வகையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடரப்பட்டது. இதுகுறித்த விசாரணை நேற்று நீதிபதி அரவிந்த்குமார் தலைமையில் நடைபெற்றது. அப்போது ஹிந்து தர்ம பரிஷத் வழக்கறிஞர் சொன்ன விஷயங்களை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இது சம்பந்தமாக மத்திய அரசு தொல்லியல் மற்றும் தமிழக அரசுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதோடு இந்து மதத்துக்கு எதிராக செயல்படும் திமுக அரசிடம் இந்து கோயில்கள் இருப்பதால் அவர்கள் அதற்கு எதிரான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்து வழிபாட்டு முறைகளை தடுத்து நிறுத்துகிறார்கள். அதனால் தொல்லியல் துறையிடம் இது ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மத்திய அரசு கொடுக்கும் விளக்கத்தை பொறுத்து நீதிமன்றத்தில் அடுத்த கட்ட விசாரணை தொடங்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, நீதிமன்றத்தை அவமானப்படுத்துவதா? மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக கொந்தளித்த மோடி. திருப்பரங்குன்றம் விவகாரத்தை கையில் எடுத்ததால் தடுமாறும் திமுக. திமுகவை பொறுத்தவரை தங்களுக்கு ஆதரவாக கிடைத்து வரும் சிறுபான்மையினரின் ஓட்டுகளுக்கு விஜய் வேட்டு வைத்து விடுவாரோ என்பதற்காகவே திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் மு.க. ஸ்டாலின் மிகப்பெரிய அரசியல் செய்தார். குறிப்பாக மலை மீது அமைந்துள்ள முஸ்லிம்களின் சிக்கந்தர் பாஷா தர்காவுக்காக கடுமையாக ஆதரவாக போராடினார். நீதிமன்றத்திலும் சீனியர் வழக்கறிஞர்களை இறக்கிவிட்டு கோடி கோடியாக செலவு செய்தார். அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களின் ஓட்டுக்காக இந்துக்களுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்தார் மு.க. ஸ்டாலின். இதற்காகவே நீதிமன்ற தீர்ப்பையும் அவமதித்தார். இந்த நிலையில் நேற்று மதுராந்தகத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் பிரச்சார கூட்டத்தை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி மு.க. ஸ்டாலினுக்கு செம அட்டாக் கொடுத்தார்.
அவர் பேசும்போது, தமிழ்நாட்டில் குற்றங்களும் பெரும் குற்றவாளி கும்பல்களும் மோசமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் குற்றங்களை கட்டுப்படுத்துவதில் ஜெயலலிதா சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் இன்றைக்கு பெண்கள் திமுக ஆட்சியில் மோசமான நிலையை எதிர்கொண்டு வருகிறார்கள். இந்த திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. குறிப்பாக தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் உயிரை கொடுத்தது போன்று பேசும் இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk.stalin தமிழுக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் எதிரியாக இருக்கிறார். தமிழ் கலாச்சாரம் குறித்து இவர் வாய்ப்பந்தல் போடுகிறார். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு விளக்கு போடுவதை விவாத பொருளாக்குகிறார். தமிழர்களின் இந்த உரிமைக்காக பாஜக தலைவர்கள் எல்லாம் குரல் கொடுத்தோம். ஆனால் ஸ்டாலினோ வாக்கு வங்கி அரசியலுக்காக நீதிமன்ற தீர்ப்பை கூட அவமானப்படுத்தி விட்டார். அந்த அளவுக்கு திமுக தமிழ் கடவுள் முருகனுக்கு எதிராக உள்ளது, தமிழர்களுக்கு எதிராக உள்ளது. தமிழ் கலாச்சாரத்தின் எதிரியே திமுக தான். இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டுக்கு காங்கிரஸ் திமுக ஆட்சி காலத்தில் தான் தடை போட்டார்கள். அதன் பிறகு மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கு சட்ட ரீதியான வழிமுறைகளை ஆராய்ந்து மீட்டு கொண்டு வந்து தமிழர்களை கௌரவப்படுத்தினோம். இதன் காரணமாகவே தமிழர்கள் தங்களது பாரம்பரிய விளையாட்டை கொண்டாடி மகிழ்கிறார்கள். அந்த வகையில் எப்போதுமே தேசிய ஜனநாயக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு உறுதுணையாக நிற்கும். மேலும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தாங்கள் மட்டுமே உறுதுணையாக இருப்போம் என்று நாடகமாடும் திமுகவை இனிமேலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்பக்கூடாது. உண்மையிலேயே தமிழ் மீதும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் திமுகவினருக்கு அக்கறை இருந்தால் ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு தடை போட்டிருக்க மாட்டார்கள். அதேபோல் தமிழ் கடவுள் முருகன் கோவிலில் தீபம் ஏற்றுவதற்கு தடை போட்டு இருக்க மாட்டார்கள். thirupparankuntram கோவில் நிலத்தில் தீபம் ஏற்றுவதால் திமுக அரசுக்கு என்ன பிரச்சனை வந்தது? அதன் அருகில் தர்கா இருந்தால் மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனை? அதற்காக இந்த கோவில் தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று சொன்னால் இந்துக்கள் மீது திமுக அரசு எந்த அளவுக்கு வன்மத்துடன் இருக்கிறது என்பதையே அது வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட திமுக ஆட்சியை தமிழர்கள் நீடிக்கவே விடக்கூடாது. மு.க.ஸ்டாலினை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று பிரதமர் மோடி ஆவேசமாக பேசியுள்ளார். இப்படி thirupparankuntram விவகாரத்தை பிரதமர் மோடி கையில் எடுத்திருப்பது திமுகவுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்தபடியாக பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடும் போது இன்னும் இதை கையில் எடுத்தால் ஒட்டுமொத்த இந்துக்களும் திமுகவுக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். அது மட்டுமின்றி தற்போது ஜல்லிக்கட்டு விளையாட்டுகள் நடைபெறும் இடங்களில் mk.stalin, Udhayanidhi உள்ளிட்ட பலரும் சென்று தொடங்கி வைக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட திமுகவினர் தான் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு தடை போட்டார்கள் என்பதையும் தற்போது பிரதமர் மோடி வெளிச்சம் போட்டுள்ளார். அதனால் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் திமுக தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக எப்படியெல்லாம் எதிரியாக செயல்படுகிறது என்பதை அடுத்தடுத்து பாஜக தலைவர்கள் தமிழகம் முழுக்க தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட போகிறார்கள். அதற்கு ஒரு பிள்ளையார் சுழியைத்தான் நேற்று பிரதமர் மோடி போட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் modi பேசுவதற்கு முன்பு அவருக்கு thirupparankuntram முருகன் படத்தை எடப்பாடி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் அனைவரும் பரிசாக வழங்கினார்கள். அதன் காரணமாகவே நேற்று பிரதமர் modi யாருமே எதிர்பாராத வகையில் thirupparankuntram விவகாரத்தை கையில் எடுத்து mk.stalin-க்கு பெரிய அளவில் அட்டாக் கொடுத்தார். இது அவரது பேச்சில் ஹைலைட்டாக அமைந்ததோடு இந்த விவகாரத்தை பாஜக இத்தோடு விடமாட்டார்கள், தேர்தல் வரை கொண்டு சென்று திமுகவுக்கு எதிரான ஒரு அலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி விடுவார்கள் என்று mk.stalin-க்கு அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. அடுத்த செய்தி, பாஜக கூட்டணியில் ttv.dinakaran திமுகவுக்கு போன அதிர்ச்சி ரிப்போர்ட். அதிமுகவில் பிரிந்து சென்று அமமுக என்ற கட்சியை ஆரம்பித்த ttv.dinakaran தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகத்தின் வாக்குகளை பெரிய அளவில் தன் பக்கம் திருப்பி வைத்திருக்கிறார். இதன் காரணமாகவே அதிமுக வாக்குகள் பிளவுபட்டு அக்கட்சியின் தோல்விக்கு காரணமாகி வந்தது. இந்த நிலையில்தான் தென் மாவட்டங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீவிரம் காட்டத் தொடங்கினார். அதையடுத்து எடப்பாடி இடத்தில் நடந்த பேச்சுவார்த்தையை அடுத்து தற்போது ttv.dinakaran-ஐ கூட்டணிக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். அதிலும் யாருமே எதிர்பாராத வகையில் பிரச்சார கூட்டத்தில் எடப்பாடியும் ttv.dinakaran-உம் அண்ணன் தம்பியாக நட்பு பாராட்டி கொண்டார்கள். அதை கேட்டு கூடியிருந்த அதிமுக அமமுக தொண்டர்கள் உற்சாக முழக்கமிட்டார்கள். ஆனால் இப்படி எடப்பாடியும் ttv.dinakaran-உம் ஒன்று சேர்ந்து விட்டதால் திமுக கடும் கலவரம் அடைந்திருக்கிறதா. கடந்த காலங்களில் இவர்களின் பிரிவை வைத்துதான் திமுக தென் மாவட்டங்களில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் இப்போது அவர்கள் இரண்டு பேருமே தேர்தல் கூட்டணியாக இணைந்து விட்டதால் அது திமுகவுக்கு பெரிய சறுக்கலை ஏற்படுத்தும் என்று அங்குள்ள மாவட்ட நிர்வாகிகள் mk.stalin-க்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துள்ளார்களாம். அந்த வகையில் கடந்த முறை திமுக கூட்டணி வெற்றி பெற்ற 25 தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் mk.stalin-க்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார்களாம். அதோடு எடப்பாடியும் டிடிவியும் அண்ணன் தம்பி என்று பேச தொடங்கிவிட்டதால் இதுவரை பிரிந்து நின்று அதிமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் மாஜி அமைச்சர்களும் வெளிப்படையாகவே நட்பு பாராட்ட தொடங்கிவிட்டார்கள். இதனால் சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் இணைந்து பணியாற்றி திமுகவை எப்படினும் காலி பண்ண வேண்டும், மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மா ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நேற்று முழக்கப்பட்டுள்ளார்கள். இது குறித்த ரிப்போர்ட்டுகள் திமுகவுக்கு வந்ததிலிருந்து மீண்டும் திமுக கூட்டணியால் வெற்றி பெற முடியாது போலிருக்கே என்று அக்கட்சியினர் புலம்ப தொடங்கிவிட்டார்கள்.